இன்றைக்கி எம்எம் குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம நாட்டுக்கோழி தண்ணி குழம்புக்கு முதல்ல மசாலா வறுத்து அரைக்கிறத பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு அனாச்சிப்பூ, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு எல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சம் கூடவே சேர்த்துங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக வாசனைக்கு மல்லி போட போகிறோம். மிளகா போடலை, மிளகா தூள் தான் போட்டுக்க போகிறோம். மிளகா மல்லி தூள் போடுறதுனால மிளகா போடலை. இது மட்டும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி வேணாம், தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். இது நம்ம எல்லாத்தையும் தண்ணி விட்டு தான் அரைக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு. இது கூடயே ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கணும். நல்லா நம்ம இதை வறுத்தாச்சு. இதை நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக பட்டை, சோம்பு, ஒரு மராட்டி மொக்கு போட்டு தாளிச்சிக்கலாம். பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கூடவே கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த வெங்காயத்து கூடயே நல்லா வதக்குங்க. கூட கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்குங்க. நல்லா பழமாக சேர்த்துக்குங்க தக்காளி. இந்த அளவு வதங்கினோன்னே நம்ம இந்த நாட்டுக்கோழி கறியை சேர்த்துக்கலாம். அது கூட வேக வைக்கலை, அது அப்படியே வெந்துடும். அதிலே போட்டு நம்ம வேக வைக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து வதக்கி விடுவோம். நல்லா வதங்கட்டும், நல்லா வேகட்டும். இந்த கறி முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க. இந்த கறியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வேகிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடிடலாம், நல்லா வேகட்டும். நம்ம வதக்கி வேக வச்ச கறி நல்லா வெந்துருச்சு. இது கூட மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து அரைப்போம்ல அந்த மிளகாத்தூள்.
மல்லி நம்ம வறுக்கிறதுலே கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கோம், இருந்தாலும் இதுலேயும் ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் சேர்க்க வேணாம். மிளகு நிறைய சேர்த்துருக்கிறதுனால வெறும் மிளகாத்தூள் வேண்டாம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஏற்கனவே கறி வேக வைக்கல கொஞ்சமாக உப்பு போட்டால் இப்போ இந்த குழம்புக்குள்ளே உப்பை சேர்த்துக்கலாம். போட்ட மசாலாலாம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வறுத்தோம்ல தேங்காய் மல்லி அதெல்லாம் போட்டு அந்த மசாலாவை நம்ம இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி விட்ட மசாலா எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். அது நல்லா கொதிக்கட்டும். நம்மளோட நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கறி நல்லா வெந்து இப்போ நம்ம கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் புதினா நல்லா சேர்த்து ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க. அந்த கொத்தம புதினாவும் கொத்தமல்லியும் போடையில் இன்னும் கொஞ்சம் வாசனை வரும். அதனால் ஒரு கொதி விட்டே மூடி வைங்க. கொத்தமல்லி போட்டு நம்மளோட நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் கருங்கோழி குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாம் போட்டிருக்கோம். சேனலில் போய் பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.